நான் போனா போதும். என்ன
பண்ணியாச்சு.
ஐடி கார்டுங்க பேக்ல இருக்கியா?
பேக்ல இருக்கு.
பேக் போட கொடுத்துருக்கு. ஒரே பேரண்ட் என்ன கிளாஸ் கொப்ப என்ன பேரண்ட பொழுது கொடுத்துருக்கு. ஐடி கார்டு எடுத்து போறதுக்குள்ள போட்டுறோம்.
ஆ சரி சார்.
நில்லு. இதோட சட்டப்படம் திறந்து கிடக்கு பெரிய ஆளா
பட்டணி பிஞ்சாச்சு.
பிஞ்சாச்சா? இங்க உள்ள அண்டி தெரியாதவனே போட்டுருக்கியா? எனக்கு இது இல்ல. பிஞ்சாச்சுன்னா ஊக்கு வைக்கணும். போ, போறதுக்குள்ள பாத்துட்டு போகணும் சரியா?
சரி சார்.
இங்க வா, திரும்ப வா, இங்க வா. நான் தெரியும் அச்சம் ரூம் கிட்ட என்ன
அவங்க கூப்பிட்டாங்க, போனேன்.
கூப்பிட்டாவா? அங்க என்ன சோறா அப்படியா உனக்கு கூப்பிடியதுக்கு?
தெரியல சார், கூப்பிட்டாங்க.
நீ படிச்சிருக்க மாட்ட, அதனால கூப்பிட்டு விழிச்சிருவா. பேசி உன்னை உள்ள அப்படியே போ, போயிட்டோம்.
ஆ சரி சார்.
இல்ல உங்களுக்கு தெரியாது வேணுமா? போக முடியாதா? இங்க வா.
வர முடியாது.
வர முடியாது. இங்க வார, இங்க வர முடியாது.
இங்க வரணும்.
நான் இங்க வரணும். இங்க வா. இங்க என்ன சட்டை எங்க? அவன் யூனிஃபார்ம் சட்டை போட்டிருக்கான். நேரம் இப்பதான் ஒரு சின்ன பையனை பிடிச்சி காட்டு காட்டுன்னு விட்டேன். அவன் போட்டிருக்கான் நீயா? உனக்கு எங்க போச்சு?
நான் இப்படி தான் வருவேன்.
ஆ இப்படி ஒரு டிசி வாங்கிட்டு கிளம்பி பள்ளிக்கூடத்துக்கு நீ தேவை கிடையாது.
நான் இப்படி தான் வருவேன். Thank you sir.
Thank you. இல்ல இதெல்லாம் சட்டை போட்டா போட்டு கிடையாதோ? ஏ இல்ல, ஏன் வேற கைக்கா மூச்செல்லாம் உடைச்சிடாத. இது நீ போற பணம் விட்ட வாசி போ. போயிட்டோம்.
ஏடி டக்குன்னு பறக்கு மாங்கொட்டை புளிய பறக்கு பறக்கு. பைசா கொண்டு வரல, நீ சமயத்துக்கு பறக்கு. அடுத்த கிளாஸ்ல போய் தூங்கணும். புளிய முத்தை எப்படி டி அவிக்க முடியும்? சக்கோட்டையை தானே டி அவிக்க முடியும். புளிய முத்தை வறுக்க தானே முடியும்.
சரி, அப்படி வேற ஒண்ணு இருக்குதா?
வர வேணத்துக்கு.
வரவா? உங்க வீட்டுல கேஸ் அடுப்பு, எங்க வீட்டுல வர அடுப்பு. வர வேண்டாமா?
சரி வா போ.
நான் மாங்கோட்டை ஜெகதீஷ் அண்ணன், ஜெகதீஷ்
மாங்கொட்டையா? யாரு யாரு தந்தா? எந்த ஜெகதீஷ்?
டென்த்து சியா டென்த்து ஏயா?
எந்த பி
டென்த்து பியா? எப்படி இருப்பான்?
ஹைட்டா ஸ்டைலா முடி இருக்கும்.
ஓ, மத்த எம்ஜிஆர் சைக்கிள் வருவானே அவனா?
ஓ மத்த ஜெகதீஷ்
ஆ,
அவன் நம்பர் கேட்டான்.
நம்பரா? ஏன்னா நம்பர் போனு கிடையாது, எங்க அம்மா போனு தான் உண்டு. ஃபோன் பண்ண அடுத்து கிளிப்பாகும். நீ ஒரு டொக்கோமோ சிம் எடுத்து தர சொல்லு.
இல்ல விடு, டொம்மு டொக்கோமோ வேண்டாம், எஸ்டிஎம் சிம் எடுக்க சொல்லி. எனக்கு
டொக்கோமோ எடுத்தா ஃபோன் ஃப்ரீயா கிடைக்கும்.
ஏன்னா மத்த அனீஸ் எஸ்டிஎம் சிம் தான் எடுத்திருந்தான்.
ஆ டீச்சர் ஸ்வேதா டீச்சர் டென்த்து சி ஃப்ரீயா இருக்கு, வேணா எடுத்துக்கோ சரியா? ஆ சரி சரி. பயிரோட விரட்டிட்டு வந்த குட்டி எங்க ஊரு மேயுது, தெங்கடி போயிட்டு வரையா சொல்லி சார். நான் என்ன எங்க போயிட்டு வரையா?
புளிய முத்து பறக்கு போவோம்.
புளிய முத்தா போடலாம். சரி கிளாஸுக்கு போங்க.
Throwball match.
ஓ த்ரோபால் மேட்சுக்கா? ஈவெண்ட் கரெக்ட் நம்ம ப்ராக்டிஸ் பண்ணிட்டு நேரம் அங்கே பெர்ஃபார்ம் பண்ணிடலாம் சரியா?
இவன் இவன் நல்லா ஷார்ட் புட்டு போடுவான்.
ஷார்ட் புட்டும் போடுவாளா? நான் வச்சிருக்கேன் வச்சிருக்கேன் உன்னை வச்சிருக்கேன், மைண்ட் உள்ள வச்சிருக்கேன் சரியா? பார்த்துக்கலாம். டேய் இங்க வா. கொஞ்ச நேரமாவே அந்த குட்டோட ரவுண்ட் அடிச்சிட்டு இருக்கியா? லைனா ஓடியா?
அப்படி ஒன்றும் இல்லை,
அப்படி ஒண்ணு இல்லையா? யாரு அடிச்சு கடலே கீழே, கடலே கீழே இருக்கலாம். கீழே இரு, நீ கீழே இரு. நீ மறு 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 கீழே இருக்கலாம்.
சட்டை எப்படில விட்டுப்ப?
ஒற்றை அடியா ஒன்றை என்னை சுருட்டி பாக்கல போட பேர மாத்தி வராங்க.
கூப்பிடுவா நீ எப்படில கூப்பிடுவ?
ஆ இப்போ எல்லா நாளும் கை அச்சம்ட்ட பேசிட்டு போயிட்டு வாங்க.
பேச
உடற்கல்வி வாத்தியார் ஒரு மரியாதை இல்லை. பாப்போம் என்ன வருது, முடிய வருது. இது என்ன முடி? முசுறு முடி போல இருக்கு. சட்டையை பூட்டலாம்.
சட்டையை பூட்ட முடியாது.
சட்டையை பூட்ட முடியாதா?
முடியாது.
சட்டையை பூட்ட சட்டையை பூட்ட முடியாதா? இல்லை போன் அடிக்க அச்சா என்ன என்ன மேல ஒரு பாய் கை வச்சு போட்டான். நான் என்ன என்ன பரவ பார்க்கலாம், கை வச்சு போட்டான்னு சொல்லிட்டு இருக்கேன்.
அவனே நேரத்தே தான் கொடுத்தேன். நான்
ஓ உங்களை கவனிக்கிறியா? சரி, அவங்க டிசி ஆளே கொடுத்து விட்றானோ.
டிசி தான்.
டிசி டிசி ரெடி ஆயாச்சு, நீ போ.
எனக்கு இப்போ டிசி வேணும்.
டிசியோட தலைமை போய எங்க கை வச்சுட்டு எல்லாரும் கை வைக்காங்க. என்ன உடற்கல்வி வாத்தியார் நிலைமை வேறு. கேட்டா அரசாங்க உத்தியோகம்
டேய், நீ பாலத்திட்டதான் இல்லை ஒரு அப்பா அம்மா பாக்கி.
பார்த்துக்கிட்டே எல்லாம் வள்ளியார் எல்லாம் நாங்க பார்த்துதான் நீ போ. கேட்டா தக்கல. ம் எல்லா பப்ளாரத்துல உள்ளதெல்லாம் எப்படிதான் பாப்போம். கேட்டா அரசாங்க உத்தியோகம் உடற்கல்வி வாத்தியார் எப்பண்டா பள்ளியை விட்டு போகணுன்றீ?
அங்க பார்க்க கூடாதான், எல்லாரும் இங்க பார்த்து.
என்ன ஆகுது? நீ எங்கெல்லாம் சுத்தியா?
சார் கேன்டீன் போகிறேன்.
கேண்டீன் போற. இப்பதான் அச்சம்டா பேசி ஒன்ன உள்ள ஏத்தி நீ கேண்டீன் போறியா?
ஆமாம் சார், கேன்டீனு தான் போகிறேன் சார்.
போற காசு கேண்டீன் பேர் என்ன ஆளு யாரு என்ன ஏரியா என்ன ஏரியா கலந்து
கேன்டீன் போயிட்டு போகிறேன். கேன்டீன் ஒன்று பைசா வந்துரு.
பைசா ஒண்ணு தெரியா? சரி நீ அடிச்சு போட்டுறாத போ.
ஆ
ஆ ஹலோ டீச்சர், ஸ்வேதா டீச்சர். ஆ சொல்லுங்க. ஆ சொல்லுங்க டீச்சர்.
Hello sir.
ஆ சொல்லுங்க.
நீங்க இன்னைக்கு கேண்டீன்ல சாப்பிட வேண்டாம் சார்.
Okay okay.
இன்னைக்கு நான் உங்களுக்கு சேர்த்து டிஃபன் கொண்டு வந்திருக்கேன் சார்.
ஓ சரி சரி சரி.
நம்ம ரெண்டு பேரும் இன்னைக்கு ஷேர் பண்ணி சாப்பிடலாம் சார்.
ஓகே ஓகே சரி. நம்ம என்ன யா என்ன விசேஷம் வீட்டில்?
ஒரு விசேஷம் இல்லை சார். நீங்க வாங்க, நம்ம ஷேர் பண்ணி சாப்பிடலாம் சார்.
ஓ சரி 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 சரி. வைக்க டீச்சர் வைக்க. இன்னும் பத்து வருஷத்துக்கு இந்த பள்ளியை விட்டு போகணும். காரணம் இந்த டீச்சர்.